வணக்கம். நம்ம வாகை தமிழ்ச்சங்கம் நடத்துகிற வலைத்தளம் எஃப்டிபிக்கு நான் தான் உங்களுக்கு ட்ரெயினராக இருக்க போகிறேன். இந்த எஃப்டிபி ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் நடக்க போகுது. இதை வந்து எல்லோரும் மொபைல் ஃபோனில் வந்து அட்டன் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு லேப்டாப்லேயும் கஸ்ட் கம்ப்யூட்டர்லேயும் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து க கற்றுக்கிறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் அஞ்சு நாள் நடக்கும் இந்த கிளாஸ். இந்த அஞ்சு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு டாஸ்க் இருக்கும். அந்த சா டாஸ்க் ரொம்ப ஈஸியாக இருக்கும், எல்லாருமே பண்ணுற மாதிரி. இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் இ சர்டிஃபிகேட் வழங்கப்படும். அது என்ன டாஸ்க்குனா, அஞ்சு நாளில் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது எல்லாமே நீங்கள் ஈஸியாக அதை வச்சு ஒரு வெப்சைட் டெவலப் பண்ணுறது நீங்களே கற்றுப்பீங்க. அது மூலயமா நான் சொல்கிற டாஸ்க் வந்து வெப்சைட் டெவலப் பண்ணுறது மட்டும்தான் இருக்கும். அது நீங்கள் எவ்வளோ ஈஸியாக நீங்களே கற்றுப்பீங்க, போடு க டெவலப் பண்ணிடுவீங்க. பயப்பட வேண்டாம். எல்லோரும் இங்கே முக்கால்வாசி தமிழ் வாத்தியார்களாக தான் இருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் எவ்வளோ எஃபெக்டிவாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுப்போம். அன்னன்னைக்கு நடத்துகிற கிளாஸில் வந்து நீங்களே போயிட்டு க கற்றுக்க பாருங்கள். கற்றுக்கினதுக்கப்புறம் அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அடுத்த நாள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து என்னெல்லாம் டவுட்ஸ்லாம் கேட்கலாம். அந்த டவுட்ஸ் எல்லாருமே நமக்கு கற்றுக்கிட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நன்றி. நம்ம கிளாஸில் பார்க்கலாம்.